திருச்சிமாவட்டம் ஜெயராணி அப்படிங்கிற ஒரு பொண்ணு குழந்தை பிறந்து ஒரு அஞ்சாறு நாளைக்கு அப்புறமா இறந்து போயிருக்காங்க. ஆண் குழந்தை பெத்தெடுத்திருக்காங்க. இவங்களுக்கு ஆறு வருடங்களா குழந்தை இல்ல. குழந்தை இல்லாம இப்போ வந்து அவங்களுக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கு. குழந்தை நல்லா இருக்கு. இவங்களுக்கு ஏற்கனவே வயித்துல ஆறு ஏழு கட்டிகள் இருந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அந்த நேரத்துல இருந்தே இந்த ஹாஸ்பிட்டல் திருச்சியில இருக்கக்கூடிய ஒரு பிரபல ஹாஸ்பிட்டல்ல இவங்க ட்ரீட்மெண்ட்ல இருந்திருக்காங்க. இந்த நேரத்துல இவங்க கன்சீவா இருக்காங்க. கன்சீவ் ஆயிட்டு டெலிவரிக்காக பெயின் வந்து வந்திருக்கும் போது அவங்க இன்னும் அதிகமா பெயின் வரட்டும்னு சொல்லி வெயிட் பண்ண வச்சிருக்காங்க ஒரு நாள் ஃபுல்லா. அடுத்த நாளைக்கும் அதே மாதிரி கண்டினியூ ஆயிருக்கு. அவங்க அந்த இறந்து போன ஜெயராணி அப்படிங்கிற பொண்ணுடைய உறவினர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அந்த பொண்ணு ஒரு கிரிட்டிக்கல் பேஷண்ட் அப்படிங்கிறது அந்த ஹாஸ்பிட்டலுக்கு எல்லா டாக்டர்ஸ்க்கும் தெரியும். ஏன்னா அவங்க இங்கதான் ட்ரீட்மெண்ட்ல இருந்தாங்க. இப்போ வந்து அவங்க கன்சீவ் ஆகி ட்ரீட்மெண்ட் பத்து மாசம் ஸ்கேன் இங்கதான் வந்து அவங்க ட்ரீட்மெண்ட்ல இருந்தாங்க. ஸோ இவ்வளோ கிரிட்டிக்கலான ஒரு பொண்ணுக்கு ஆப்ரேஷன் பண்ணுவாங்க, அதாவது சிசேரியன் பண்ணுவாங்களா இல்லை நார்மல் டெலிவரி ட்ரை பண்ணுவாங்களா? கண்டிப்பா வந்து சிசேரியன் தான் ட்ரை பண்ணுவாங்க. இவங்க வலி வரட்டும் வலி வரட்டும்னு சிசேரியன் பண்ணக்கூடியவங்களுக்கு எதுக்காக வலி வர்றதுக்காக வலி இன்னும் அதிகமா வரட்டும்னு வெயிட் பண்ணணும்? சிசேரியன் பண்ண வேண்டியதானே? ஒரு நாள் ஃபுல்லா வெயிட் பண்ண வச்சிருக்காங்க, அந்த பொண்ணை கஷ்டப்படுத்திருக்காங்க. அடுத்த நாளைக்கும் அது மாதிரி பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா தான் ஆப்ரேஷன் பண்ணி ஐசியூல இருந்தெல்லாம் வெளியே கொண்டு வந்துட்டு நார்மலா வந்து அவங்க லிக்விட் ஃபுட்டு சாலிட் ஃபுட்லாம் சாப்பிட்டு நார்மலா வந்து யூரின் மோஷன் எல்லாமே நல்லபடியா தான் போனாங்க. அதுக்கப்புறமா வந்து அவங்களுக்கு வயிறு கொஞ்சம் வீங்கி இருந்ததை வந்து சொன்ன உடனே அந்த நர்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க, ஒருவேளை கேஸ் கேஸ்ட்ரிக்கா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க, சந்தேகத்தின் பேர்லயே சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா ஆன்டிபயோட்டிக் அந்த மாதிரி பாராசிட்டமால் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா அவங்களுக்கு ஃபீவர் ஹெவியா வந்திருக்கு. அதுக்கப்புறமா இந்த கட்டிகள், அதாவது அந்த குழந்தை எடுக்கும் போதே பாத்தீங்கன்னா குழந்தைக்கு பக்கத்திலேயே வந்து கட்டிகள் இருந்ததால அவங்கள அந்த பெண்ணோட ஹஸ்பண்ட் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த கட்டியும் கண்டிப்பா எடுக்கணும் அப்படின்னு சொன்னதாட்டு டாக்டர் சொல்றாங்க. அந்த ஹாஸ்பிட்டல் அந்த சிசேரியன் பண்ணக்கூடிய பண்ண டாக்டர் சொல்றாங்க. ஆனா அவங்க டாக்டர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அது வந்து ரொம்ப கிரிட்டிக்கலான விஷயம், எடுக்க அந்த மாதிரி ரெண்டையும் ஒரே டைம்ல பண்றது வந்து ஆபத்தான விஷயம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அதுக்கு வந்து அந்த பெண்ணினுடைய கணவர் வந்து சொல்லியிருக்காரு, அதை எடு எடுத்துருங்க அப்படின்னு சொன்னாரு அப்படின்ட்டு. அப்போ ஒரு மருத்துவர் என்ன சொல்லணும், அதோடைய கிரிட்டிக் அதோடைய அது சீரியஸ்னஸ் என்ன அப்படிங்கிறத அவங்களுக்கு புரிய வைக்கணும். அவங்க சொல்லிட்டாங்க அதனால நான் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றது கரெக்டா? அதுக்கப்புறமா இவங்கள ரொம்ப முடியாம ஆனதுனால வந்து இவங்கள காவேரி ஹாஸ்பிட்டல் இன்னொரு ஹாஸ்பிட்டலுக்கு ஷிஃப்ட் பண்ணிருக்காங்க. அங்க சொல்லியிருக்காங்க, நீங்க பண்ண ஆப்ரேஷன் தப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு இந்த டாக்டர் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க அப்படிலாம் பண்ணல, நான் கரெக்டா தான் பண்ணேன், நான் மட்டும் தனியா பண்ணல, நிறைய சீனியர்ஸ் எல்லாரையும் பண்ண சேர்த்து வச்சு தான் பண்ணேன், குழந்தை எடுக்கிற வரைக்கும் தனியா பண்ணேன், அதுக்கப்புறமா அந்த கட்டி எடுக்கிற அந்த இதெல்லாம் வந்து வேற என் ஹஸ்பண்ட் சர்ஜன் அவங்க இன்னும் நிறைய பேர் வச்சு தான் நான் பண்ணேன் அப்படின்ட்டு அவங்க சொல்றாங்க. நாங்க தப்பா எதுவுமே பண்ணல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த பொண்ணுக்கு வயறு வந்து ஊ நல்லா வந்து கொஞ்சம் பெருமையா உப்புசமா இருந்ததுனால இவங்க வந்து இனிமா கொடுத்துருக்காங்க. இனிமா கொடுத்ததுனா அந்த பிளேட்லெட் கவுண்ட்ஸ் அது மாதிரி கம்மியா இருக்கு இந்த பொண்ணுக்கு. சிக்ஸ் தௌசண்ட்ல இருந்தது அடுத்த நாளைக்கு வந்து டூ தௌசண்ட் சம்திங் ஆயிடுச்சு. ஸோ இதனால தான் இவங்க வந்து மற்ற ஹாஸ்பிட்டலுக்கு ஷிஃப்ட் பண்றாங்க.
அந்த உறவினர்கள் வந்து கேப் வருவாங்க இல்லையா? என்ன பிரச்சனை என்னன்னு சொல்லுவாங்க. அந்த பொண்ணு ஒரு பொண்ணு என்ன சொல்றாங்கன்னா, சிசேரியன் பண்ண ஒரு பொண்ணுக்கு எதுக்காக இனிமா குடுக்குறாங்க அப்படின்ட்டு கேட்கறாங்க. அதுக்கு டாக்டர் சொல்றாங்க, இனிமா குடுக்கல. அது எப்படி இனிமா குடுப்பாங்க? டேப்லெட் ஏதாச்சும் தான் வச்சிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. பட் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல தெரியும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நிறைய பேர் இந்த ஹாஸ்பிட்டலை பத்தி நெகட்டிவ் கமெண்ட்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஒரு சிலர் மட்டும் பாசிட்டிவ் கமெண்ட் கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டும் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த ஹாஸ்பிட்டல் நல்ல ஹாஸ்பிட்டலா இருந்துச்சு. பட் இன்னைக்கு அவங்களுடைய பையன் மருமகள் வந்ததுக்கு அப்புறமா அந்த ஒஸ்ட் ஹாஸ்பிட்டலா மாறிடுச்சு. ஆனா நல்ல ஹாஸ்பிட்டல் இருந்துச்சு. பட் நிறைய பேர் சொல்லக்கூடியது அதுல வந்து நல்லா பாத்துக்கல, டாக்டருடைய ஒரு கவன கேர்லெஸ்னால வந்து இந்த ஒரு விஷயம் நடந்திருக்கு. அந்த பொண்ணுக்கு ஆறு வருஷம் குழந்தை இல்லாம இப்ப கன்சீவ் ஆயிட்டு, அந்த குழந்தைய எப்படியெல்லாம் கொஞ்சணும், எப்படியெல்லாம் பாத்துக்கணும்னு சொல்லி எவ்வளவு ஆசையா இருந்திருப்பாங்க. கடவுள் ஏன் இந்த மாதிரி பண்றாருன்னு சொல்லி அவங்களுடைய ஒவ்வொருத்தருடைய வருத்தத்தையும் வந்து கமெண்ட்ல தெரிவிச்சுட்டு வந்துட்டே இருக்காங்க. இதுக்கு வந்து போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் அப்படின்னு ஒண்ணு வந்தாதான் உண்மையில அந்த பொண்ணுக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தெரியும். இவங்க வந்து வியாழக்கிழமை ஈவினிங் வந்து நல்லா இருந்தாங்க. அஹ் திங்கட்கிழமை குழந்தை பிறந்திருக்கு, நல்ல நேரம் பார்த்தா குழந்தைய பெத்துக்கணும் அப்படின்ட்டு அவங்க சொன்னது மாதிரியும், டாக்டர் வந்து இல்ல ரொம்ப அவங்களுக்கு இதா இருக்கு அதனால சீக்கிரம் பண்ணணும்னு சொல்லி சொன்ன மாதிரி டாக்டர் சொல்றாங்க. ஆனா இது நிறைய பேர் பண்ணக்கூடிய ஒரு மிஸ்டேக் வந்து என்னன்னா, நல்ல நேரம் பார்த்து சிசேரியன் பண்ண போறவங்க நல்ல நேரம் பார்த்து பண்ண போறாங்க. அது எதுக்காகன்னு எனக்கு தெரியல. அந்த மாதிரி வந்து ஒரு கிரிட்டிக்கல் பண் ஓகே நார்மலா இருக்காங்கன்னா பண்ணிட்டு போட்டும் பிரச்சனை கிடையாது. ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன்ல இருக்கும்போது எதுக்காக நான் அதுக்காக வெயிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் என்னுடைய இது. வியாழக்கிழமை வந்து அந்த பொண்ணு வந்து அங்க டிஸ்சார்ஜ் ஆகுறோம்னு சொன்ன வெள்ளிக்கிழமை ஆகுறோம்னு சொன்னது மாதிரியும், இல்ல உங்களுக்கு நீர்க்கட்டி அந்த கட்டி ஆப்ரேஷன் பண்ணிக்கிறதுனால கொஞ்சம் இங்க பொறுத்தான் போகணும் அப்படின்னு சொல்லி சாட்டர்டே தான் இங்க போக முடியும்னு நான் சொன்னேன். அந்த பொண்ணு என்கிட்ட நேராவே வந்து பேசுறாங்க அப்படின்னு டாக்டர் சொல்லிருக்காங்க. ஆஹ் இதோடைய உண்மை என்ன அப்படிங்கறது வந்து நிறைய பேர் போஸ்ட்மார்ட்டம் பண்ணா மட்டும் தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் வரக்கூடிய நாட்கள்ல என்ன விஷயங்கள் வந்து அவங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்து சொல்றாங்க. அவங்க உறவினர்கள் வந்து எந்த விஷயத்த வந்து அவங்க இந்த மாதிரி இதனாலதான் இப்படி பண்ணிருக்காங்க, அப்படி இதனாலதான் இப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இனிமா கொடுத்ததுனாலதான் இப்படி நடந்துச்சுன்னு சொல்லிட்டு அவங்க உறவினர்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. டாக்டர் வந்து பேசுறது ஆஹ் கரெக்டா பேசுறாங்க இல்ல அவங்க வந்து பேசுறதே சரியில்லை அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்றாங்க. வெயிட் பண்ணி பார்க்கல என்ன நடக்குதுன்னு சொல்லி.